புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி பக்கத்தில் நசரத் பேட்டையில் பட்டப்பகல்ல வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கத்தி முனையில மிரட்டி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதோடு மட்டும் இல்லாமல் பனிரெண்டு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து போன நபரை போலீசார் சுற்றி வளைச்சு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
சமீப காலங்களாகவே வீடு புகுந்து கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே நசரத்பேட்டையில் பட்ட பகலில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் கத்தி முனையில் பனிரண்டு சவரன் தங்க நகையை கொள்ளையடித்த மர்ம நபர் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கட்டி போட்டு பாலியல் வன்புணர்வு செய்து தப்பி சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் முகவரி கேட்பது போல் சென்ற நபர் திடீரென கையில் இருந்த கத்தியை காட்டி மிரட்டி பெண்ணின் வாயில் குத்தி உள்ளே இழுத்து சென்று கையில், கழுத்தில், காதில் அணிந்திருந்த நகைகளை பறித்து உள்ளார். பின்னர் பீரோவில் இருந்த தங்க நகையை நான் எடுத்தால் கைரேகை பதிந்துவிடும், நீயே எடுத்துக் கொடு என கேட்டு கத்தி முனையில் அதனையும் பெற்றுக்கொண்டு பெண்ணின் கணவரின் துணியை கொண்டு அந்த பெண்ணின் கை கால்களில் கட்டி போட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். பின்னர் இதனை செல்போனில் படம் எடுத்த அந்த நபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் இந்த வீடியோ காட்சிகளை இணையதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் நசரத்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் குற்றவாளி ஆட்டோவில் சென்றது தெரியவந்தது. மேலும் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ஆட்டோவில் சென்றவர் வேறு ஒரு இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்த காவல்துறையினர் வாகனத்தின் எண்ணை கொண்டு விசாரித்தனர். அப்போது அந்த வாகனம் சோளிங்கர் பகுதியை சேர்ந்தது என்பதும் அதன் உரிமையாளரை பிடித்து விசாரித்ததில் தனது நண்பர் அஜய்குமார் வாகனத்தை எடுத்து சென்றதாக கூறினார். பின்னர் அஜய்குமாருக்கு இந்த விஷயம் தெரியாமல் பார்த்து கொண்ட காவல்துறையினர் அஜய்குமாரின் செல்போன் எண்ணை ஆய்வு செய்தபோது அஜய் கோயம்புத்தூரில் இருப்பது தெரியவந்தது. அதன் பின்பு விஜயவாடா சென்றதும் தெரியவந்தது. மீண்டும் கோயம்புத்தூர் வந்தபோது விமான நிலையம் அருகே அஜய்குமாரை காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்து அவரிடமிருந்த தாலி செயின் உட்பட பதினோரு சவரன் தங்க நகைகளையும் போலீசார் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
ஸோ இதில் நம்ம முதல்ல பொதுமக்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் தனியாக வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும். சட்டம் நம்மளை பாதுகாக்குது, போலீஸ் பாதுகாக்குது, சமுதாயம் பாதுகாக்குதுங்கிற நம்ம நமக்கே பாதுகாக்கிற ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுத்தணும். ஒன்று, ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி அவர் யாரு, நமக்கு தெரிஞ்சவரா தெரியாதவரா வேண்டியவரா. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆள் இல்லை, சடனாக ஒருத்தர் வீட்டுக்குள்ள வராரு அப்படிங்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு என்ன நடந்ததுங்கிறத போலீஸ் விஸ் தீவிரமாக விசாரிக்கணும். ரெண்டாவது என்ன இதில் என்ன விஷயம்னா, ச அந்த பெண்மணி வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நிலவி வருது. மாணவியாக இருந்தாலும் சரி, பள்ளி படிக்கிற மாணவியாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிக்கிற மாணவியாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்மணியாக இருந்தாலும் சரி. கா இது காவல்துறையினுடைய போக்கை கண்டிக்கிறோம். காவல்துறையினுடைய கடுமையான நடவடிக்கை இல்லாததுனால இந்த சூழ்நிலை ஏற்ப ஏற்படுதாங்கிறதும் யோசிக்கணும். ரெண்டாவது, இந்த ஆட்சியினுடைய கடுமைத்தன்மை இல்லைங்கிறதுனாலையும் காவல்துறையினுடைய சரியான சூப்பர்வைசேஷன், சரியான அட்மினிஸ்ட்ரேஷன், சரியான ஒரு இது நடவடிக்கை இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி ஏற்படுதாங்கன்னு கண்டுக்கணும்.
இன்னைக்கு பெரும் விவாத பொருளாகவே மாறி இருக்கக்கூடிய மனித மிருக மோதலுக்கு இடையில நகரங்களில் மனிதர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெரு நாய்களையும் வளர்ப்பு நாய்களின் தாக்குதலை கட்டுப்படுத்துறதுலையும் ஒரு தெளிவான திட்டமோ வழிமுறையோ இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அப்படிங்கிறதோட வனவிலங்குகள் காட்டிலிருந்து நகரங்களுக்கு படையெடுக்கிறதையும் அதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.